இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, arasu velai kidaika என்ன பண்ணலாம்? கவர்மெண்ட் வேலை இது வேணும், இது அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறோம், அந்த வேலை நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்கிறேன். பொதுவாக வந்து அரசு உத்தியோகம் வேணும். அப்போல்லாம் வந்து ராஜ உத்தியோகம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜ உத்தியோகம், உத்தியோகம்னு வேலை, ராஜன்னா ராஜா, அதாவது அரசாங்கத்தில், அதாவது அப்போல்லாம் ராஜா தானே இருந்தார், அரண்மனை உத்தியோகம்னு சொல்கிறது உண்டு. அங்கே வேலை பார்த்தா அது வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். அரசு உத்தியோகங்கிறது ஒரு பெரிய கௌரவம். சம்பளம் மற்ற விஷயங்கள்லாம் வேற, அது அரசு உத்தியோகம்னா எத்தனை ஒரு கௌரவம். அப்படி ஒரு கௌரவம் கிடைக்கணும்னா நாம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, arasu velai kidaika என்ன பண்ணலாம்? கவர்மெண்ட் வேலை இது வேணும், இது அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறோம், அந்த வேலை நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்கிறேன். ஏற்கனவே வந்து இப்போ சமீபத்தில் இதே அரசு வேலைக்காக இப்போ ஒன்று பதிவு போட்டிருக்கேன். அது ஒரு முறை, அந்த முறையை வேணாலும் செய்யலாம். இல்லை பழைய வீடியோவும் இருக்குது. இது பார்த்தோம்னா ஒரு 5-6 வீடியோ 7-8 வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு முறை, இதுவும் கொஞ்சம் நல்லா செய்யக்கூடியது தான், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இதுவும் என்னென்னா, ஒரு அரசு உத்தியோகம் அப்படிங்கிறது ஒரு லட்சியம். நிறைய பேருக்கு நான் அரசு உத்தியோகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு லட்சியம் இருக்கும். அதை வந்து ஒரு பெரிய விஷயமாகவே ஒரு கொள்கையாக கூட கொண்டு வருவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க முயற்சிகள்லாம் செய்து ஆனால் இன்னும் நமக்கு சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்க நான் சொல்கிற பரிகாரம் செய்யலாம். பொதுவாக வந்து அரசு உத்தியோகம் வேணும். அப்போல்லாம் வந்து ராஜ உத்தியோகம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜ உத்தியோகம், உத்தியோகம்னு வேலை, ராஜன்னா ராஜா, அதாவது அரசாங்கத்தில், அதாவது அப்போல்லாம் ராஜா தானே இருந்தார், அரண்மனை உத்தியோகம்னு சொல்கிறது உண்டு. அங்கே வேலை பார்த்தா அது வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். இப்போவும் நமக்கு அரசு உத்தியோகங்கிறது மிக பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். சரி, இது கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிடுங்க. இது நல்லா படிச்சிருக்கணும், அப்புறம் அதுக்கு ஏதோ தேர்வெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தேர்வுகள் எல்லாம் கூட நீங்கள் முடிச்சிடணும். அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அதெல்லாம் நீங்கள் பண்ணிடணும், எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது. அதெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் முயற்சி எடுத்தும் எங்களுக்கு அது கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரம் செய்யலாம். என்னென்னா, அரச மரம், அரச மரத்துடைய வேர் பட்டை, அதாவது அரச மரம் பூமியில் எப்படி போகுது இல்லையா, அந்த வேருடைய பட்டை நமக்கு வேணும். அது என்ன பண்ணுங்க, அரச மரம் எங்கே இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டு அங்கே போயிட்டு கொஞ்சோண்டு மண்ணை, அதுக்காக பள்ளமாலாம் எடுக்க வேண்டாம், பள்ளெல்லாம் தேடிட்டு இருக்காதீங்க, சும்மா கொஞ்சம் மண்ணுக்கு கீழே இருக்கணும், அவ்வளோதான். பூமி வானத்தை பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் எங்கே மண் மூடி இருக்குதோ, எந்த இடத்து வரைக்கும் அந்த வேர் மூடி மேற்கொண்டு மரத்தை சார்ந்து இருக்குதோ அந்த இடத்துல கொஞ்சம் மண்ணை தள்ளிட்டு ஒரு கருங்கல்லால் கொஞ்சம் குத்தி வெட்டி அந்த சக்கையை எடுத்துங்க. அதாவது அந்த வேருடைய பட்டை எடுத்துங்க. ரொம்ப தேவையில்லை, சும்மா ஒரு கொஞ்சம் இருந்தால் போதும். அதை வச்சே நம்ம பண்ணலாம். அதுக்கு அடுத்ததாக வெள்ளருக்கு வேர் வேணும். ஸோ வெள்ளருக்கு வேறு கிடைக்காது. ஏன்னா அரச மரம் அது உங்களுக்கு சீக்கிரம் பார்த்தலாம், வெள்ளருக்கு வேறு அவ்வளோ சாமானியமாக நிறைய இடத்துல கிடைக்கிறது கஷ்டம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வெள்ளருக்கு கட்டை நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வெள்ளருக்கு கட்டைன்னு கேட்டால் கிடைக்கும். அந்த வெள்ளருக்கு கட்டையை வாங்கிக்கிங்க. அதுலேருந்து கொஞ்சம் பீஸு வெள்ளி தாயத்து, நல்லதாக கொஞ்சம் பெரிய சைஸு வெள்ளி தாயத்து வாங்கிக்கிங்க. இதுவும் வேணும். என்ன பண்ணுங்க, வீட்டுக்கு வந்துட்டு இந்த அரச மரத்தோடைய பட்டையும் வெள்ளருக்கு கட்டை அதோடைய பீஸையும் எடுத்துங்க. தாயத்துக்குள்ளே வைக்கிற சைஸுக்கு தயார் பண்ணிங்க. நீங்கள் முதல்ல ஒரு தாயத்து வாங்கினா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இந்த தாயத்துக்குள்ளே நம்ம எவ்வளோ அளவுக்கு இந்த ரெண்டு பொருளையும் வைக்க முடியுங்கிற ஒரு ஐடியா வரும். அந்த சைஸுக்கு நீங்கள் தயாராக வச்சுங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த ரெண்டுத்தையும் நெய் இருக்குல்ல, நெய்யில் ஊற விடுங்க. எது இந்த ரெண்டு பட்டையும், அதாவது ஒன்று வெள்ளருக்கும் கட்டை, ஒன்று அரச மரத்துடைய பட்டை, வேறு அதாவது வேரில் இருக்கக்கூடிய பட்டை, இதை ரெண்டுத்தையும் எடுத்து என்ன பண்ணுங்க, நெய்யில் ஊற விட்டுடுங்க. ஒரு 5-6 நாள் நெய்யில் ஊறட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு சந்தனாதி தைலமும் ஒரு தைலம் இருக்குது, நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும். அந்த சந்தனாதி தைலத்தில் ஒரு 3-4 நாள் ஊற விடுங்க. ரெண்டு போதும். இன்னும் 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 நிறைய சக்தி போகலாம். அது இது ரெண்டுமே போதும், தேவைக்கு இது போதும். இது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதை செய்யலாம். சரி, இதை செய்யறது என்னைக்கு செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். அதாவது நம்ம போய் அந்த வேறு அந்த இதை கொண்டு வர்றதும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கணும், இந்த வேலையெல்லாம் செய்யறதும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கணும். எது இந்த கொண்டு வர்றது ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் ஊரகரம் வச்சுட்டு தாயத்தில் அடைக்கிறதுக்கும் ஞாயிற்றுக்கிழமையாக தான் அடைக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அரசு உத்தியோகத்துக்கு பலம் எது அப்படின்னா நமக்கு சூரிய பகவான். சூரிய பகவான் அரசு உத்தியோகத்துக்கு பலத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். எல்லா தெய்வமும் அனுகூலம் பண்ணினாலும் கிரகங்களில் சூரிய பகவான் தான் அரசு உத்தியோக பலம். அதனால் என்ன பண்ணுங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் விசேஷம். இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுங்க, இதெல்லாம் அடைச்சிட்டு இந்த தாயத்தை எடுத்து சூரிய பகவானை நினச்சி நம்ம கழுத்தில் கட்டிக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கழுத்தில் கட்டலாம், கையில் கட்டலாம், இடுப்பில் கட்டினா வேலை செய்யாது. இவ்வளோதான். இதில் கூடுதலாக 2-3 விஷயம் நீங்கள் முடியும், என்னால் முடியும்னா நீங்கள் செய்யலாம். அதை உங்களால் முடியும் அப்படின்னா என்னென்னா, ஒரு கோயில், நம்ம ஏதாவது ஒரு கோவிலுடைய விபூதி குங்குமத்தை அந்த தாயத்துக்குள்ளே சேர்த்து அடைச்சிக்கலாம். அதாவது உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும். உங்கள் பேருக்கு, சாமி பேருக்கு இல்லை, உங்கள் பேருக்கு நமக்கு வந்து அரசு உத்தியோகம் கிடைக்கணும், அர்ச்சனை பண்ணுங்க. அந்த அர்ச்சனையில் விபூதி குங்குமம் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த விபூதி குங்குமத்தையும் அது அந்த தாயத்துக்குள்ளே அடைச்சிக்கலாம். அதில் பூ வச்சு கொடுத்தாங்கன்னா ஒரு துளி, எந்த பூவாக இருந்தாலும் ஒரு துளி பூவையும் அந்த தாயத்துக்குள்ளே வச்சு அடைக்கலாம். அந்த மூடியை மட்டும் நல்லா ஒட்டிக்கிங்க, இல்லைன்னா அது சீக்கிரம் கீழே விழுந்துடும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கூடுதலாக செய்யறது. முதல்ல சொன்னதே போதும், கூடுதலாக செஞ்சால் இன்னும் கொஞ்சம் பலம் அதிகம் தானே. இதை செய்துங்க. இதை செய்துட்டு ஒரு 3 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் போயிட்டு சூரிய வழிபாடு, அதாவது நவகிரகங்களில் சூரியன் இருப்பார் இல்லையா, அந்த சூரியனுக்கு நவகிரகங்கள் சூரியன் நடுப்புற இருப்பார், அந்த சூரியனுக்கு வழிபாடு.
என்ன வழிபாடுன்னா ஒன்றும் இல்லை, போயிட்டு ஒரு சிகப்பு துணி வாங்கின்னு போங்க. போகும்போதே இப்போ இந்த நாட்டு மருந்துக்கெல்லாம் ஹோமப்பட்டுன்னு கேளுங்க, பட்டு துணியே கிடைக்கும். ஹோமப்பட்டு ஒரு 50 ரூபா 60 ரூபா தான் இருக்கும் அது. அதை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை வாங்கி போயிட்டு ஒரு ஸ்வீட்டு கொஞ்சம் வாங்கின்னு போங்க. ஏதாவது ஒரு ஸ்வீட்டு வாங்கி போய் சூரிய பகவானுக்கு அந்த நவகிரகத்தில் நடுப்புற இருப்பார் பாருங்க, அவருக்கு வச்சுட்டு இந்த ஸ்வீட்டையும் கொஞ்சம் வச்சுட்டு மீதி கொஞ்சம் ஸ்வீட் எடுத்து எறும்புக்கோ நாய்க்கோ காக்காய்க்கோ வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்கேன். ஒரு 3 ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யுங்க. எது தாயத்தெல்லாம் பண்ண பின்னாடி. இது என்னன்னா இதில் இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து அந்த அரசு உத்தியோகத்துக்காக நம்ம அரச மரம் சக்கை எடுக்கிறோம் பாருங்க, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் எடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் காலையில் எடுத்துகிட்டு மதியானம் கறி மீன் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு நம்ம வெஜிடேரியனாக எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், கறி மீன் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் பூஜை இந்த இதிலெல்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து தாயத்தில் அடைக்கிற அன்னைக்கும் கறி மீன் சாப்பிடக்கூடாது. அப்புறம் 3 ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் போய் நவகிரகங்களை இந்த கிரகத்தில் போய் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுற பாருங்க, அன்னைக்கும் வெஜிடேரியனாக தான் இருக்கணும். இதில் ஒன்றும் தப்பு இல்லை. சில பேர் யோசிப்பீங்க, என்னடா இது கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமையாக வந்து மாட்டிக்கிச்சே, வேறு நாள் செய்யக்கூடாதான்னா செய்யக்கூடாது, இன்றைக்கி தான் செய்யணும். அரசு உத்தியோகங்கிறது ஒரு பெரிய கௌரவம். சம்பளம் மற்ற விஷயங்கள்லாம் வேற, அது அரசு உத்தியோகம்னா எத்தனை ஒரு கௌரவம். அப்படி ஒரு கௌரவம் கிடைக்கணும்னா நாம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் பண்ணணும். வாழ்நாள் முழுக்க ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. இந்த பரிகாரம் இந்த ஒரு விஷயம் செய்கிற வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும். நமக்கு அரசு உத்தியோகத்துக்கு பலப்படுத்தும் நம்மளை. நான் திரும்பவும் சொல்கிறேன், அரசு உத்தியோகத்துக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் தயாராகிடணும். தடை, அரசு உத்தியோகம் கிடைக்காம தடையாகுது, ஒரு மார்க்கில் போகுது, அரை மார்க்கில் போகுது, இல்லைன்னா அதுக்கு முயற்சி எடுக்கிறோம், அந்த முயற்சியெல்லாம் தோல்வி அடையுது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது இல்லையா? அதெல்லாம் வந்து இது ஒரு வெற்றி பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு, அந்த தடையை எடுத்து கொடுக்கும். மற்றதெல்லாம் உங்கள் பக்கம்தான் இருக்குது. இது கூட சப்போர்ட் பண்ணக்கூடியது தான் இது. இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.